Hi all, welcome back to day 12. ஏன் நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு பொருள் என்கிட்ட இருக்கு அப்படிங்கறத எப்படி சொல்லணும், என்கிட்ட இல்ல அப்படிங்கறத எப்படி இங்கிலீஷ்ல எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். So let's start. லைக்குக்கு நம்ம என்ன பண்ணோமோ அதே தான் நம்ம வந்துட்டு ஹாவுக்கும் பண்ண போறோம். So I, you, we, they இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு நம்ம லைக்கை எப்படி போட்டோமோ அதே மாதிரி வந்து have அப்படிங்கிற இந்த வார்த்தையை போட்டுருவோம். இப்போ she, he, it இதுக்கு எப்படி வந்து லைக்ல Exceptions இருந்துச்சோ அது வந்துட்டு சப்ஜெக்ட் அண்ட் வேர்ப் ஆக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் வந்துட்டு ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கு. ஓகே, சோ அந்த சப்ஜெக்ட் அண்ட் வேர்ப் ஆக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணி இங்க லைக்குக்கு பதிலா லைக்ஸ் யூஸ் பண்ண மாதிரி ஹாவுக்கு பதிலா ஹேஸ் அப்படின்னு யூஸ் பண்ணோம். So she has, he has, it has. இப்ப நம்ம Sentences எல்லாம் பார்த்துடலாமா? I have chocolates. You have ice creams. We have ice creams. So they have cricket bats. She has social studies books. He has mathematics books. It has fish. அவ்வளவுதான். சோ எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அது என்னோட ஒரு ஃபீலிங்கா கூட இருக்கலாம், not necessarily ஒரு பொருளா இருக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. அதனால மேத்தமேட்டிக்ஸ் இல்லாட்டி சோசியல் ஸ்டடிஸ் அப்படிங்கும்போது அது சப்ஜெக்ட். பட் அந்த சப்ஜெக்டை வந்துட்டு என்கிட்ட இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அந்த சப்ஜெக்டை படிக்கிறதுக்கான புக் என்கிட்ட இருக்கு அப்படின்னு வேணா நம்ம வந்து இங்க எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஸோ ஃபார் that reason நம்ம வந்துட்டு she has, he ஹேஸ்ங்கிற இடத்துல சோசியல் ஸ்டடிஸ் பக்கத்துலயும் இது மேத்தமேட்டிக்ஸ் பக்கத்துலயும் புக்ஸ் அப்படின்னு போட்டு இந்த Sentences ஆல்ரெடி கத்துக்கிட்ட சென்டென்சஸே have and has வச்சுட்டு எப்படி மாத்தணும் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ நான் I have chocolates அப்படின்னு சொன்ன போது என்கிட்ட நிறைய சாக்லேட்ஸ் இருந்தனால நான் ப்ளூரல்ல சொல்லிட்டேன் I have chocolates அப்படின்ட்டு. இதுவே வந்துட்டு உன்கிட்ட ஒரு ஐஸ்கிரீம் தான் இருக்கு, இல்ல உங்ககிட்ட ஒரு ஐஸ்கிரீம் தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின் போது அந்த ஒரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம இங்க கண்டிப்பா ஸ்பெசிஃபை பண்ணணும். You have an ice cream. And ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வார்த்தைகள் லைக், லைக்ஸ், have, has இது நாலுமே வந்துட்டு நிகழ்காலத்துல எனக்கு பிடிக்கும் இல்லாட்டி என்கிட்ட இருக்கு அப்படிங்கறத மட்டும் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுமே தவிர பிடிச்சிருந்துச்சு இல்லாட்டி என்கிட்ட இருந்துச்சு, எனக்கு பிடிக்கும், அதாவது ஃபியூச்சர்ல எனக்கு எதிர்காலத்துல எனக்கு பிடிக்கும் இல்ல அப்படின்னா எதிர்காலத்துல என்கிட்ட இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம இதை யூஸ் பண்ண மாட்டோம். சோ இது எல்லாமே வந்து நிகழ்காலத்தை சேர்ந்த எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படிங்கிறத மறக்காதீங்க. ஆல்சோ நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு அது ஒரு பொருளா தான் இருக்கணும் அப்படிங்கிற நெசசிட்டி கிடையாது. அது ஒரு கேமா கூட இருக்கலாம். இப்ப நம்ம கிரிக்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்ஜெக்டா கூட இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பர்சனா கூட இருக்கலாம். For example, I like AR Rahman அப்படின்னு நான் சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களோட பேரும் நம்மளுக்கு சொல்லலாம். ஸோ நம்மளுக்கு பிடிக்கிற விஷயங்கள் வந்துட்டு என்னவா வேணாலும் இருக்கலாம். பட் ஒரு பொருளை நம்ம ஓன் பண்றோம் அப்படின்னா அதை வந்துட்டு அது பொருளா மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியுமே தவிர I have AR Rahman இல்லாட்டி I have social studies அப்படின்னு வந்து என்னால சொல்ல முடியாது. Instead I have a sibling இல்லாட்டி I have a brother, I have a daughter அப்படின்னாலும் நம்மளுக்கு சொல்ல முடியும். சோ நம்ம ஓன் பண்ற ஒரு விஷயத்த நம்மளால சொல்ல முடியும். நம்ம ஓன் பண்ணாத ஒரு பர்சனை நம்மளால வந்துட்டு I have வச்சுட்டு நம்மளால சொல்ல முடியாது. சோ இப்போதைக்கு as a beginner I recommend you have வச்சு நீங்க சொல்ல ட்ரை பண்ற விஷயங்களை ஆல்வேஸ் யூஸ் it with இப்போ என்கிட்ட ஒரு விஷயம் இல்ல அப்படிங்கறத அப்ப நம்ம எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம்?
Things.
நம்மளோட ஹாவுக்கு முன்னாடி இதே மாதிரி டு not அப்படின்னு ஆட் பண்ண போறோம். So I do not have chocolates. She, he, it. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம்? லைக்ஸோட எஸ் ரிமூவ் பண்ணிட்டு டஸ் not like அப்படின்னு மாத்தணும். கரெக்டா? இங்க டஸ் not அப்படியே இருக்கும். இன்ஸ்டெட் ஆஃப் லைக்ஸ்ல எஸ் ரிமூவ் பண்ணோம்ல, அது அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த இடத்துல ஹேஸ ஹேவா மாத்த போறோம். சோ இங்க இந்த சென்டென்ஸ் எப்படி மாறும் அப்படின்னா she does not have a social studies book. He does not have a mathematics book. It does not have fish. So time to stack up. நீங்களே ஃபில் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ எப்படி ஸ்டாக் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சாச்சு. So keep watching. Let's learn together. Let's grow together. Bye.